வணக்கம். தென் மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அ.இ.அ.தி.மு.க கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்களின் அறிவுரையின்படி கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தோவாளை தெற்கு ஒன்றியத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட பூத் கமிட்டி கையேடு வழங்கும் விழா ஆரல்வாய்மொழி மணிமகாலில் தோவாளை தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர், கழக தலைமை செயற்குழு உறுப்பினர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் ராஜலட்சுமி அவர்கள் தோவாளை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளில் பூர்த்தி செய்யப்பட்ட பூத் கமிட்டி கையேடுகள் சரிபார்க்கப்பட்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் எவ்வாறு தேர்தல் பணியாற்றி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கழக மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் தானுப்பிள்ளை, கழக மாநில வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் பரமேஸ்வரன், கழக மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் ராணி, கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் சாந்தினி பகவதியப்பன், கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் சுகுமாரன், பொதுக்குழு உறுப்பினர் மகாராஜன் மற்றும் தோவாளை தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர். மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விவரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.